பிரியமானவர்களே, இன்றைய தேவ பிரசன்னம் சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். ஆமேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பூமியில் நாம் கஷ்டத்தினால் வாடும்போதும் பண பிரச்சனைகளினாலும் நம்முடைய தேவைகளின் நிமித்தமாகவும் நம்முடைய உறவினர்கள் யாவரும் நம்மை மதிக்க மாட்டார்கள். சில சமயம் தன் சகோதரன் தன் சகோதரி உயிருக்கு போராடி கொண்டு இருக்கும் நிலைமையில் கூட பணம் வைத்திருந்தும் கொடுக்க மனமில்லாமல் இருக்கும் அநேகரை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் மட்டும் நம்முடைய உபத்திரவத்திலும் கஷ்டத்திலும் நோய் படுக்கையிலும் கண்ணீர் விடும் நேரத்திலும் நம்முடைய மன கஷ்டத்திலும் கர்த்தர் ஒருவரே நம்மை தேற்றுவார். நீங்கள் உங்களுடைய மன கஷ்டத்தை மனிதரிடம் சொல்லாமல் கர்த்தரிடத்தில் சொல்லுங்கள். அவரோடு பேசுங்கள். அவர் உங்களை நோக்கி ஆறுதல் தருவார். ஆமேன்.